வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம gramathu_kathal எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வர அந்த நண்பர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Sivakami Chandru from Chittoor, Ranjitha from Kerala, Magishalini from Madurai, Rithik Magizhini from Theni, Mani Mahesh, Shanthi Sudhan from Malaysia, Selvam Malar from Theni, Selvi Maheswaran, Velmurugan, Gokul from Trichy, Kokila Rengasamy from Sri Lanka, Aparna from Tiruppur. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம கிராமத்துக்கு ஆசைப்பட்டா நீங்க பண்ண வேண்டியது வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புற முதல் 10 பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்ல வரலாம். இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க போலாம். தங்கம், என் செல்லமா நீங்க, என் தங்க பொண்ணா நீங்க, அழகு பிள்ளையா? என்ன அம்மாவை பாக்குறீங்களா? என்ன வேணும்? பசிக்குதா தங்கத்துக்கு? என்ன தங்கம், என்ன வேணும்? தூக்கம் வருதா? தூங்குறியா? தூங்கு தூங்கு.
ரீட்டா,
ஆ மாமா, வாங்க மாமா.
என்ன பண்றா என் பேத்தி?
இதோ தூங்க போறா மாமா.
பால் குடிச்சிட்டாளா?
ஆ குடிச்சிட்டா மாமா.
இப்போ உனக்கு உடம்பு எப்படிமா இருக்கு? பரவாயில்லையா? நல்லா இருக்கா?
ஆ பரவாயில்ல மாமா, எந்திரிச்சு உட்கார சொல்லிட்டாங்க, உட்காந்துட்டேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் பெயின் இருக்கு, அதுக்கு தான் பெயின் கில்லர் கொடுக்குறாங்க, சரியா போயிடுன்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரிம்மா. தூங்கிட்டா போல.
ஆமா மாமா, தூக்க கலக்கத்துல தான் இருந்தா, தூங்கிட்டா.
அம்மாடி, சுரேஷ்ட பேசுனியா? குழந்தைய பார்த்தானா?
அட ஏன் மாமா, அவர்கிட்ட காமிச்சேன், அவரு ஏதோ யாருக்கோ பிறந்த மாதிரி எதுவுமே கண்டுக்கல மாமா. எவ்வளோ ஆசையாக காமிச்சேன் தெரியுமா? ஆ சரி சரி பொண்ணா அப்படின்னு கேட்டுட்டு விட்டுட்டார் மாமா.
தாயை போலதானே புள்ள. இதோ எனக்கு ஒண்ணு வாச்சிருக்கேன், அது மாதிரி தானே. அவன்லாம் மனுஷனே இல்லம்மா.
எவ்வளோ ஆசையாக பண்ணேன் தெரியுமா? அது பிறந்த அன்னைக்கெல்லாம் ஃபோனே எடுக்கல அவரு. மறுநாள் தான் எடுத்தார். எடுத்து வீடியோ காலில் ஆசையாக சொன்னேன், அவர் சரியாகவே பேசல மாமா. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கூட விசாரிக்கல.
சரி கவலைப்படாதம்மா, விடுமா. அவன் கிடக்குறான், அவனுக்கெல்லாம் இதோட அருமை தெரியாது. எப்ப பார்த்தாலும் பணம் பணம்னு திரியிறாங்களே, ஒரு நாள் இங்க வந்து தானே நிக்கணும்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமா. அன்னைக்கு மட்டும் லதா அம்மா வரலனா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்? யோசிச்சு பாருங்களேன். இவளை என் கையில தூக்கி இருப்பேன் நான் கூட தெரியல.
உன் நல்ல மனசுக்கு ஒன்றும் ஆகாதுமா, நீ ஒன்றும் கவலைப்படாத சரியா? இந்தோ என் பேத்தி வந்த நேரம் எல்லாம் மாறும்னு நம்புறேன். இந்தோ அந்த லூஸ் இருக்கு பாரு என் பொண்டாட்டி, அவளும் நல்லா மாறணும். மாறலைன்னா அவளுக்கு இருக்கு இனிமே.
அத்தை எங்க மாமா?
வெளியே தான் உட்காந்துருக்கா. வரல வரலன்னா நான் தான் வம்படியா இழுத்துட்டு வந்தேன். டாக்டர் ஏதாவது சொன்னாங்களாமா?
இல்ல மாமா, இனிமே தான் வருவாங்க.
சரி சரி, உனக்கு ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வரட்டுமா? ஜூஸ் எதுவும் வாங்கிட்டு வரட்டுமா?
இல்ல மாமா, அதெல்லாம் வேணாம் மாமா, ஜூஸ்லாம் குடிக்கக்கூடாது, ஜன்னி வந்துருன்னு சொன்னாங்க.
அது ஒண்ணும் இல்லம்மா, ஐஸ் போடாம வாங்கிட்டு வந்து தரேன். சாத்துக்குடி வாங்கிட்டு வரட்டுமா? இரு வாங்கிட்டு வரேன்.
இல்ல மாமா, இருக்கட்டும் மாமா.
அட இருமா, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
தங்கம் தூங்கிட்டீங்களா? தூங்குங்க தூங்குங்க.
ஹலோ ரீட்டா.
ஆ டாக்டர் வாங்க டாக்டர்.
ஹாய், என்ன பண்ணுறாங்க பேபி?
இப்போதான் டாக்டர் தூங்குனா.
ஓகே ஓகே, ஃபீடிங்லாம் நல்லா பண்ணுறீங்களா? பாப்பாக்கு மில்க் சப்ளை நல்லா இருக்குல்ல?
ஆ அதெல்லாம் ஓகே டாக்டர், இப்போ பரவாயில்ல.
ஓகே, பேபியை கீழே வைங்க, நம்ம உங்களை செக் பண்ணிடலாம்.
ஆ சரிங்க டாக்டர்.
இப்போ உங்களுக்கு பெயின்லாம் பரவாயில்லையா? ஸ்டிச்சஸ் போட்ட இடம் மட்டும் தான் கொஞ்சம் பெயினாக இருக்கும். அது 1 வீக்கில் ஸ்டிச்சஸ் பிரித்தா சரியாயிடும்.
ஆ ஓகே டாக்டர், இப்போ பரவாயில்ல தான்.
சரி ஓகே, நீங்கள் ரொம்ப வந்து உட்காந்தே இருக்க வேணாம், கொஞ்சம் நடந்து பழகுங்க, சரிங்களா?
ஆ சரிங்க டாக்டர்.
வீட்டில் யாரும் இல்லையா?
ஆ வெளியே தான் இருக்காங்க டாக்டர்.
சரி, அவங்கள கூப்பிட்டு நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
ரீட்டா இந்தாம்மா ஜூஸ்.
சார், வீட்டில் லேடிஸ் யாரும் இல்லையா?
என் பொண்டாட்டி இருக்கா, இருங்க கூப்பிடுறேன்.
சரி, கொஞ்சம் கூப்பிடுங்க.
ஜோ, என்ன எதுக்கு எங்க கூட்டு வந்த?
டாக்டர் கூப்பிட்டாங்க வாடி. டாக்டர் என் பொண்டாட்டி வந்துட்டா டாக்டர், சொல்லுங்க டாக்டர்.
இங்கே பாருங்கம்மா, அவங்களுக்கு நல்லபடியாக பேபி பிறந்தது பெரிய விஷயம். இந்த மாதிரி காரியத்தெல்லாம் இனிமேல் பண்ணாதீங்க, சரிங்களா? உங்களை நான் போலீஸில் தான் ஆக்சுவலாக ஒப்படைச்சிருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி கேஸ் வந்தால் இமீடியட்டாக நாங்கள் போலீஸ் ஆக்ஷன்ட்டு தான் கொடுப்போம். ஆனால் உங்கள் மருமகளும் உங்கள் வீட்டுக்காரும் கேட்டு ரொம்ப கெஞ்சிக்கிட்டதுனால உங்கள் மேலே எந்த ஆக்ஷனும் எடுக்கலை.
நான் என்னத்த செஞ்சேன்? என்ன எதுக்கு போலீஸ்ல புடிச்சு கொடுக்குறீங்க?
என்ன செஞ்சீங்களா? ஒரு கர்ப்பிணி பொண்ணை கூட்டிகிட்டு போய் கண்டவங்க கிட்ட வயிற்று கிழிச்சு குழந்தை எடுக்கிறேன்னு மயக்க மருந்து கொடுத்துருக்கீங்க. அது எவ்வளோ பெரிய அஃபென்ஸ் தெரியுமா?
டாக்டர் டாக்டர் விட்டுருங்க டாக்டர், தெரியாம ஏதோ நடந்துருச்சு. என் பொண்டாட்டிக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என் பேத்தி நல்லபடியா எடுத்து கொடுத்துட்டீங்க, அதே ரொம்ப சந்தோஷம்.
அதான் சார், உங்கள் முகத்துக்காகவும் உங்கள் மருமக முகத்துக்காக தான் விடுறேன். இல்லாட்டி இவங்க வேற மாதிரி. இங்கே பாருங்கம்மா, இனிமேனாவது ஒழுங்காக பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு இப்போ நார்மலாக தான் இருக்காங்க. ஸ்டிச்சஸ் போட்டிருக்கோம். அது 1 வீக் கழிச்சு வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டா போதும்.
சரி சரி,
இப்போ நீங்கள் பில்லெல்லாம் கட்டிட்டு அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு போகலாம் சார், ஈவினிங் போல். அவங்கள கொஞ்ச நாளைக்கு கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, சரிங்களா?
சரிங்க டாக்டர், சரிங்க டாக்டர்.
ரீட்டா, இப்போ நீங்கள் ரொம்ப ஃபைன், எந்த பிரச்சனையும் இல்லை. குழந்தைக்கு மறக்காமல் எல்லா தடுப்பூசியும் போட்டுருங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் சிஸ்டர் வருவாங்க, கேட்டுக்கோங்க, ஓகேங்களா? நீங்கள் ஈவினிங் டிஸ்சார்ஜ் ஆகிக்கலாம். ஏதாவது தொந்தரவு பண்ணால் ஹாஸ்பிட்டல் வாங்க.
ரொம்ப நன்றி டாக்டர், ரொம்ப ரொம்ப thanks doctor.
It's okay, take care.
மாமா, அப்ப இன்னைக்கு சாயங்காலமே நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
ஆ சரிம்மா, அதான் டாக்டர் சொல்லிட்டாங்களா, போயிடலாம். என்னடி மாசம் மாசம் நிக்கிற? நாங்க இங்க இருக்கோம், நீ வீட்டுல போய் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணு. பேத்தி வரப்போறால சுத்தமா வச்சிரு. அதே மாதிரி ரீட்டா பெட்ரூம்லாம் க்ளீன் பண்ணி வை.
ஆ நான் என்னத்துக்கு அதெல்லாம் பண்ணணும்?
நீ பண்ணாம உங்க அப்பா நான் வந்து பண்ணுவான்.
என்னையா வாயெல்லாம் ரொம்ப நீளுது.
இனிமே அப்படிதான் நீளும், சரியா? போய் நான் சொல்ற வேலையை செஞ்சு சமைச்சு வை. நான் சாயங்காலமா ரீட்டா கூட்டிட்டு வந்துடுறேன்.
இந்த ஆளுக்கு வர வர திமிரு அதிகமாயிடுச்சு, பாத்துக்க.
டாக்டரை கூப்பிட்டு இப்பயே போலீஸ் ஒப்படைக்கவா?
ஐயோ, நான் வீட்டுக்கே போறேன். மாமா, ஏ மாமா அத்தை எப்படி பேசுறீங்க?
விடுமா, அவளுக்கு இடம் கொடுத்து கொடுத்து கெட்டு குட்டிச்சோறாக்கி வச்சிருக்கேன். இனிமே அப்படிதான். என் பேத்தியை நீ பாத்துக்கோ, அது போதும். நம்ம சாயங்காலம் போயிடலாம், சரியாம்மா? அந்த ஜூஸை குடி.
ம் சரிங்க மாமா.
சரிம்மா, நான் வெளியே உட்காந்துருக்கேன், ஏதாவதுனா கூப்பிடு.
தங்க பிள்ளை தூங்குங்க தூங்குங்க, சாயங்காலம் நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
அக்கா இந்த நகை செம்மையா இருக்கு, ஆத்தா வாங்கி கொடுத்தது தானே? ஆமா இசை, நல்லா இருக்குல்ல இந்த செயின்? உனக்கு என்னக்கா அழகா இருக்கு. இங்கதான் இருக்காளா அக்காளும் தங்கச்சியும்? ஐயோ இவங்க என்ன இசை சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேன். தமிழு ஆ நல்லா தான் இருக்க. ரெடி ஆயிட்டியா? ஆ ரெடி ஆயிட்டேம்மா. புடவை நகைலாம் பளபளங்குது. ஆ அது என்ன செயின் புதுசா இருக்கு? அது எங்க அப்பாவும் எங்க ஆத்தாவும் வாங்கி கொடுத்தது. ஓஹோ, நகையெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்களா? பரவாயில்லையே. எங்க ஆத்தாவும் முடிஞ்சதை செஞ்சிருக்காங்க. சரி சரி, செஞ்சா சந்தோஷம்தான், நல்லா தான் இருக்கு. பையன் எங்க வச்சிருக்காளுக? ஆ லதா கொண்டு வந்த பையன் அங்க இருக்கு. இந்த அம்மா இதுக்கு இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கு? நம்ம கிட்ட வந்து பேச கூட பேசாது, இன்னைக்கு நம்ம விசாரிச்சிட்டு இருக்கு. சரியில்லையே. என்னம்மா தனியா வந்திருக்கீங்க? கூட எப்போதும் பின்னாடியே ஒண்ணு வருமே, அதை காணோம். என்ன சொல்ற? அது ஒண்ணும் இல்ல, உங்க பொண்ணு ஜோதியை தான் கேட்டேன், காணமேனு. ஆ அவ அந்த மண்டபத்துல தான் இருக்கா. நான் ஒன்றும் உன்னை பார்க்க வரல. நீ ரெடி ஆயிட்டியான்னு மதனி கேட்டாக, அதான் ரெடி ஆயிட்டியான்னு பார்க்க வந்தேன். ஆ நான் தயாராக தான் இருக்கேன். சரி சரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல கூப்பிட்டு விட்டுருவாங்க, மணமேடைக்கு வந்துரு சரியா? வரட்டுமா? ம் சரி. அக்கா இவங்களையும் இந்த ஜோதியும் பார்த்தா எனக்கு பயமாவே இருக்குக்கா. அட நீ வேறடி, இவங்க பார்க்க தான் இப்படி இருப்பாங்க, உண்மையாலுமே சரியான டம்மி பீஸ். ரெண்டு பேரும் ஏதாவது பண்ணி மாட்டிக்குவாங்க. அப்படியாக்கா? இது தெரியாம போச்சே. ஆமாண்டி, ஏதோ செய்யணும்னு செஞ்சு ரெண்டு பேரும் நல்லா மாட்டிக்குவாங்க. இதே வேலை தான் அவங்களுக்கு. சரி சரிக்கா, வீடு. நீ சாப்பிட்டியாக்கா? ஏதாவது சாப்பிட எடுத்துட்டு வரவா? இல்லடி, தாலி கட்டுற வரைக்கும் சாப்பிடக்கூடாதா. நீ உட்காரு, கூப்பிட்டோன்னு போலாம். ம் சரிக்கா. என் ஃப்ரெண்ட்ஸ் வரேன்னு சொன்னாலுங்க, நான் எதுக்கும் போய் பார்த்துட்டு வரட்டுமா? அவளுக்கு நான் இல்லைன்னா தெரியாது. சரி இசை, நீ எங்கேயும் வெளியெல்லாம் போயிடாத, மண்டபத்துல நின்று வெளியே நின்று பாரு சரியா? ம் சரிக்கா, நான் போய் பார்த்துட்டு வரேன். தமிழே அப்பத்தா சாப்பிட்டியா இல்லையா? நீ எதுக்கு அங்கிட்டு இங்கிட்டு நடந்துட்டு இருக்க? கால் வலிக்க போது, இங்கே உட்காரு. இல்லடி, இன்னைக்கு ஒரு நாள் தானே, அதுல என்ன வந்துச்சு? நீ எம்புட்டு அழகா இருக்க தெரியுமா? உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குடி. உன் பேத்தியாச்சே, பின்ன அழகா இல்லாம இருப்பனா? சரி சரி, குடும்பத்தை இனிமே தான் பொறுப்பா நடந்துக்கணும் சரியா? கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்தது எல்லாரும் உன்கிட்ட கேட்குற கேள்வி எப்ப புள்ள பிறக்கும் பிறக்கும் தான் சரியா? அதனால எல்லாரும் கேட்கறதுக்கு முன்னாடி ஊர் வாயை நீ அடைக்கணும். அப்பதா இன்னும் கல்யாணமே ஆகல, அதுக்குள்ள இதெல்லாம் சொல்ற பாரு. அடியே, ஏற்கனவே கல்யாணம் ஆகி வாழ்ந்துகிட்டு தானே இருந்தேன், அதனாலதான் இந்த அறிவுரையை சொல்றேன். நான் தான் இந்த மாதிரிலாம் சொல்ல முடியும், எவளும் சொல்ல மாட்டா. என் பேத்தி சீக்கிரமா எனக்கு கொள்ளு பேரனை பெத்து கொடுக்கணும்னு ஆசைதான். அது என்ன கொள்ளு பேரன்? கொள்ளு பேத்தியா இருந்தா வாங்க மாட்டியா என்ன? அட எதுவா இருந்தா என்ன, என் கொள்ளு பேரனோ பேத்தியோ என் மூஞ்சில மூத்திரம் அடிக்கணும் அப்படிதான். சரி அப்பத்தா, நீ கண்டதை போட்டு யோசிச்சுக்கிட்டு குழந்தையெல்லாம் தள்ளி போடணும்னு நினைக்காத. சீக்கிரம் ஒரு வாரிசு வந்தாதான் எல்லாரும் ஒண்ணு சேருவாங்க. இப்ப இருக்கிற சந்தோஷம் இன்னும் அதிகரிக்கணும்னா அது வாரிசு கையில தான் இருக்கு, புரியுதா? சரி அப்பத்தா சரி. நான்லாம் கல்யாணம் ஆகி அடுத்த மாசமே முழுகாம இருந்தேன் தெரியுமா? என் மாமியா மாமனாருக்கு அம்புட்டு சந்தோஷம். அப்ப தாத்தாக்கு ஒண்ணு அம்புட்டு பிடிக்கும் போல. அடி போடி, இவ ஒருத்தி சும்மா இருக்க மாட்டா. வெக்கத்தை பாரு கிழவிக்கு.
என்ன ஐயரே, எல்லாம் சரியா இருக்கா?
எல்லாம் சரியா இருக்குது.
ஏங்க எல்லாரும் வந்துட்டாங்களா?
வந்துகிட்டே இருக்காங்க பார்வதி, வரட்டும் வரட்டும்.
சரிங்க சரிங்க. ஐயரே வேற ஏதாவது வேணுமா?
ஒன்னும் வேணாம், மாப்பிள்ளைய முதல்ல அழைச்சிட்டு வாங்கோ, அதுக்கான பூஜையை பண்ணிடுவோம்.
சரிங்க ஐயரே. டேய் கருப்பு, பாண்டிய வர சொல்லுடா, கூட்டிட்டு வச்சிக்கிறோம்.
இன்னும் முகூர்த்தத்துக்கு அரை மணி நேரம் இருக்கு, அதுக்குள்ள பண்ணிடலாம், ஒன்னும் கவலைப்படாதீங்க.
சரிங்க ஐயரே, நல்லா பொறுமையா பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பார்வதி, கோயில் நகை ரூம்ல தானே இருக்கு. இதோ உங்க கோயில் பூசாரி எல்லாம் வந்துட்டாங்க. கல்யாணம் முடிஞ்சோடனே நகையை கொடுத்து அனுப்பிச்சுடுவோம். அப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் சாப்பிட்டு எல்லாரும் போனதுக்கு அப்புறம் கோயிலுக்கு போய்க்குவோம்.
சரிங்க சரிங்க, நம்ம ரூம்ல தான் வச்சிருக்கேன்.
வாங்க வாங்க பூசாரி, வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. வணக்கம் ஐயா. வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் பூசாரி, வாங்க வாங்க.
ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு கோயில் திருவிழா அன்னைக்கு பாண்டிக்கு கல்யாணம் நடக்குது. இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா?
ஆமா, இதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணும் பூசாரி.
எங்களுக்கு கோயில் வேலையை பாக்குறதா கல்யாணத்துக்கு வர்றதான்னு தெரியல. என்ன பண்றது, பெரியவரோட பையன் கல்யாணம், போய் தானே ஆகணும். கோயில் வேலையை முக்கால்வாசி முடிச்சுட்டு வந்துட்டோம். கல்யாணம் முடிஞ்ச கையோட நகையை வாங்கிட்டு அம்மனுக்கு அலங்காரம் பண்றதுதான் பாக்கி.
ரொம்ப நல்லது.
பூசாரி, தாலி கட்டணும்னா சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்சோடனே நகையை தரோம். நீங்க போய் அலங்கார வேலையை பாருங்க. நானும் பார்வதி குடும்பத்தோட பின்னாடி வரோம். சரியா, ரொம்ப நல்லது.
சரிங்க பூசாரி, நீங்க போய் உட்காருங்க உட்காருங்க. இந்த பாண்டியை கூட்டிட்டு வர சொல்லியிருக்கோம், இன்னொரு அரை மணி நேரத்தில் தாலி கட்டிடலாம்.
சரிங்கம்மா சரிங்கம்மா.
ஏங்க மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்குங்க. அப்பா, கோயில் திருவிழாவும் நம்ம பாண்டி கல்யாணமும் ஒரே நேரத்தில் நடந்து நல்லபடியாக அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சரி சரி. அங்க பாரு, உன் சொந்தக்காரங்களாம் வராங்க.
வாங்கக்கா, வாங்க வாங்க, அங்கே உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
மாப்பிள்ளை எங்க இன்னும் காணோம்? டேய் கருப்பே, வாடா சீக்கிரம்.
ஏங்க பாண்டி பாருங்க, மனக்கோலத்துல எம்புட்டு அழகா இருக்கான்னு.
மாப்பிள்ளை, சபைக்கு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க.
ம், சரிங்க ஐயரே.
சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வா சதாசகே சரண்யேத்யம் இதே கௌரி நாராயண நிமோஸ்துரே. மாங்கல்யம் மாங்கல்யதாரம் மாங்கல்யம் மாங்கல்யம். நல்லா பூஜை பண்ணுங்க ஐயரே, நேரம் தான் நிறைய இருக்குல்ல.
ஏங்க மாப்பிள்ளை நல்லா இருக்காருல்ல?
ஆமா. நாளையாவது பொண்ணு அழைச்சிட்டு வாங்கோ.
ஆமா ஆமா, நாளையாவது பொண்ணு அழைச்சிட்டு வாங்கலாம். இதுங்களுக்கு கல்யாணம் வேற நடக்க போகுது. போமா.
ஐயரே பொண்ணு தானே, நான் அழைச்சிட்டு வரேன், நான் அழைச்சிட்டு வரேன்.
ஏமோ ஏமா, இவங்க கல்யாணம் ஆகிறதே கடுப்பா வருதுங்கிற, நீ போய் அவளை கூப்பிட போற?
உனக்கு சொன்னா புரியாதி, நான் போய் கூட்டிட்டு வரேன், தள்ளு.
இது என்ன பைத்தியமா? ஏன் இவ்வளவு ஆர்வமா போகுது? ஒன்னும் புரியலையே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, ரீட்டாவை எப்ப டிஸ்சார்ஜ் பண்ணலாம்னு டாக்டர் சொன்னாங்க? மறுபடியும் சொல்றேன், ரீட்டாவை எப்ப டிஸ்சார்ஜ் பண்ணலாம்னு டாக்டர் சொன்னாங்க? எபிசோட ஃபுல்லா பார்த்து தான் இதுக்கான பதில் தெரியும். பதில உடனே அனுப்புங்க. பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க அழகான ஒரு மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கருத்துக்களையும் தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye, love you all.